ஹே காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம் and have a safe day. இன்னைக்கு நம்ம ரா ரா பென்னிமிட்டி அப்படின்ற ஒரு வித்தியாசமான தெலுங்கு படத்தை தாங்க பார்க்க போறோம். என்னையா வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, இந்த படம் முழுக்கவே ஒரே ஒரு பொண்ணு மட்டும் தாங்க நடிச்சிருக்காங்க. அவங்கள தாண்டி இந்த ஸ்கிரீன்ல நீங்க யாரையுமே பார்க்க முடியாது. அப்படி திருமணமாகி 1.5 மாசமே ஆன ஒரு பொண்ணு வீட்டுல தனியா இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் அமெரிக்கால இருக்காருங்க. அந்த 1.5 மாசம் இவங்க வாழ்க்கையில அவங்க ஹஸ்பண்ட் இல்லாம பயங்கரமா தவிக்கிறாங்க. மத்த திருமணமான பெண்களை பார்க்கும் போதும் இவங்களுக்குள்ளேயும் நிறைய ஆசைகள் வருதுங்க. அப்படி ஒரு நாள் காலங்காத்தால கால் பண்ணி அவங்க ஹஸ்பண்ட் ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்ல அதுல இருந்து இவங்க வாழ்க்கையே மாறி போகுது. அது என்ன, அதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்றத ரொம்ப வித்தியாசமான முறையில சொல்லியிருக்கிற ஒரு கதை தான் இது. ஒரு வித்தியாசமான படைப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பைதிவே நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட ஃபிலிம் பை. இந்த படத்துல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. மேபி அதை சொன்னா நீங்க ரொம்ப ஷாக் ஆகவும் செய்யலாம். அது என்னன்றத கிளைமேக்ஸ்ல சொல்றேன். இப்ப கதைக்குள்ள போவோம். கோதாவரி ஆத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்தை காமிக்கிறாங்க. ரொம்ப பசுமை உள்ள கிராமங்க. ஆனா இப்போ கொரோனா லாக்டவுன் அப்படின்றதுனால எல்லாரும் ஊரடங்குல இருக்காங்க. அதே ஊர்ல இருக்கிற ஒரு பெரிய வீட்டையும் காமிக்கிறாங்க. அதுக்குள்ள அபர்ணா அப்படின்ற ஒரு அழகான பெண்ணையும் காமிக்கிறாங்க. நம்ம அபர்ணா தெலுங்குல ஒரு புலின்னு சொல்லலாங்க. ஆனா அவங்களுக்கு சுத்து போட்டாலும் இங்கிலீஷ் வராது. ஆனா நம்ம அபர்ணாவுடைய ஹஸ்பண்ட் என்னவோ நல்லா படிச்சு இப்போ அமெரிக்கால இருக்காருங்க. அபர்ணாக்கும் அவங்களுக்கும் கல்யாணம் ஆகி 1.5 மாசம் தாங்க ஆகுது. அந்த 1.5 மாசமும் அவங்க ஹஸ்பண்ட் அமெரிக்கால தான் இருக்காரு போல. இவங்க கால் பண்ணியும் வீடியோ கால்லையும் அவங்க ஹஸ்பண்ட் கூட இந்த 1.5 மாசமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. எப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட் ஊருக்கு வரதுக்குள்ள நல்ல இங்கிலீஷ் கத்துக்கிட்டு அவரு கூட சேர்ந்து அமெரிக்காவுக்கு போகணும் தான் இவங்களோட ஆசையா இருக்குங்க. மணி இப்போ 9 ஆகுதுங்க. இன்னமும் அபர்ணா எழுந்துக்கல. அபர்ணாவோட வீட்டுல இப்ப யாருமே இல்ல. அபர்ணா அவங்க அப்பா அம்மா கூட தான் இருப்பாங்க. பட் அவங்க அக்காக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்றதுனால அவங்க அப்பாவும் அம்மாவும் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அதனால எந்த கவலையும் இல்லாம நைட்டு முழுக்க கணவர் கூட கடலை போட்டுட்டு இப்ப நல்லா படுத்து தூங்கிக்கிட்டும் இருக்காங்க. அப்போ 9 மணிக்கு அவங்க கணவரும் கால் பண்ணி எழுப்பி விட, அவருடைய பேரு பரமேஸ்வரன். என்னங்க நேத்து நைட்டு வீடியோ கால் வர்றேன்னு சொன்னீங்க, நானும் சாரிலாம் கட்டிட்டு வெயிட் பண்ண அதுக்குள்ள கட் பண்ணிட்டீங்க. கட் பண்ணிட்டேனா? நீ தூங்கி வழிஞ்ச, அதனால டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கட் பண்ண அப்படின்னு இவங்க காலங்காத்தாலே கடலை போட ஆரம்பிக்க, நம்மளுடைய ஃபர்ஸ்ட் நைட் உனக்கு ஞாபகம் இருக்கா? எப்படி மறப்பேன், அந்த ஒரு ராத்திரி தானே நீங்க தங்குனீங்க, அப்புறம் அமெரிக்கா கிளம்பிட்டீங்க. சரி, அந்த இரவுல நம்ம பேசினதெல்லாம் ஞாபகம் இருக்கான்ற மாதிரி அதை பத்தியே கேட்க காலங்காத்தாலேயே ஆரம்பிச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆபீஸ்ல எப்படி போச்சுன்ற மாதிரியும் கேட்கறாங்க. ஒரு கட்டத்துல நைட்டு எனக்காக நல்லா சமைச்சு வை அப்படின்ற மாதிரியும் அந்த பரமேஸ்வரன் சொல்ல, அபர்ணாக்கு ஒரு செகண்ட் ஒண்ணுமே புரியலைங்க. எப்படி சமைச்சு அமெரிக்காவுக்கு பார்சல் அனுப்ப சொல்றீங்களா? ஏ மண்டு, நான் இந்தியா வந்துகிட்டு இருக்கேன், ஈவினிங்குள்ள வந்துடுவேன், அதான் சமைச்சு வைன்னு சொன்னன்ற மாதிரியும் சொல்ல, இவங்களுக்கு ஒண்ணுமே புரியலைங்க. தலைகாலு புரியாம செம்ம சந்தோஷமாகறாங்க. தன்னுடைய கணவர் வரப்போறாருன்னு சொல்லி துள்ளி குதிக்கிறாங்க. இப்ப வீட்டுல அவருக்காக எதனா ஸ்பெஷலா சமைச்சு வைக்கலாம்னு பார்த்தா வீட்டுல ஒண்ணுமே இல்லைங்க. சரி, கடைக்கு எதனா போய் பொருளை வாங்கிட்டு வரலாம்னு பார்த்தா கொரோனா லாக்டவுன்றதுனால ஊரே அடங்கி போய் தான் இருக்கு. இப்ப அவங்க அம்மா அப்பாக்கும் கால் பண்ணி தன்னோட கணவர் வரப்போற விஷயத்த சொல்ல, இன்னைக்காச்சும் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா இருன்ற மாதிரி அவங்க அம்மாவும் அட்வைஸ் பண்ண ஒரு கட்டத்துல இவங்க வீட்லயே மாடெல்லாம் வளர்ப்பாங்க. அந்த மாடு கிட்ட இருந்து ஃப்ரெஷ்ஷா மில்கையும் கறந்துட்டு அவங்க கணவருக்காக சமைக்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன்ல இறங்குறாங்க. நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கு பக்கத்துலயே ஒரு பாட்டி அம்மாவும் ஒரு தாத்தாவும் இருப்பாங்க. அதாவது நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு எதிர்க்கவே ஒரு சின்ன வீட்டுல அவங்க இருப்பாங்க. அவங்க தான் இந்த மாட்டை பராமரிக்கிறது, பால் கறந்து வைக்கிறதுன்னு சொல்லி எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஆனா அவங்களும் இப்போ வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. ஏமா பாட்டிமா வெளியே வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா, ஹஸ்பண்ட் வேற ஊர்ல இருந்து வராருன்ற மாதிரி சொல்ல, ஊருக்குள்ள கொரோனா பரவிக்கிட்டு இருக்கு, என் உசுறு எனக்கு முக்கியம், நான்லாம் வெளியே வர மாட்டேன், என்ன வேலைனாலும் நீயே பண்ணிட்டுன்ற மாதிரி அந்த பாட்டி அம்மாவும் ஹீரோயின் கிட்ட சொல்றாங்க. இப்போ இவங்களுக்கு எந்த பொருளும் இல்லாம என்ன பண்றதுன்னு மண்டையை பிச்சுக்க, அதே நேரத்துல அவங்க கணவருடைய அம்மா, அதாவது இவங்க மாமியார் வேற கால் பண்றாங்க. என்னம்மா பையன் வரானாமே, வீட்டுக்கு வரான்னு சொன்னா என் பொண்டாட்டிய பார்த்துட்டு அவளோட வீட்டுக்கு வரேன்னு சொல்றாமா. சரி என்ன ஸ்பெஷலா அவனுக்கு பண்ண போற, 1.5 மாசமா உன்னை பிரிஞ்சிருக்கான், அமெரிக்கா சாப்பாடு வேற சாப்பிட்டுருப்பான், நல்லா வயிறுக்கு சுவையா அவனுக்கு பண்ணி போடுன்ற மாதிரி சொல்ல, அப்ப அவங்க அம்மா ஒரு லிஸ்டே சொல்றாங்க. பையனுக்கு எறானா பிடிக்கும், நண்டு பிடிக்கும், மீன், முட்டை, சிக்கன், மட்டன் எல்லாத்தையும் சமைச்சு போடுன்ற மாதிரியே சொல்ல, இவங்களுக்கு தலையே சுத்துதுங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம திரும்பி அவங்க அம்மாக்கே கால் பண்றாங்க. எனக்கு என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, மீன், முட்டை, சிக்கன், மட்டன் எல்லாமே இப்போ வந்தாகணும், நான் வீட்டுல சமைக்கணும், எனக்கு எதனா ஹெல்ப் பண்ணுங்கன்ற மாதிரியும் கேட்க, எப்படியோ நம்ம ஹீரோயினோட அப்பா போனை வாங்கி, நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம வீட்டுக்கு வர வேலைக்கார முருகன் கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன், அவனால வந்து சமைக்க முடியாது, ஆனா இந்த பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுல கொடுத்துடுவா, நீ சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடு அப்படின்ற மாதிரியே அவங்க ஒரு ஐடியா பண்றாங்க. அப்பா அவங்க ஹஸ்பண்ட் பரமேஸ்வரன் வேற கால் பண்ணி, நான் வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகும் போல இருக்குன்ற மாதிரி சொல்ல, ஏங்க என்னாச்சுன்ற மாதிரி இவங்களும் பதறி போய் கேட்க, இல்லம்மா ஏர்போர்ட்டுக்கு வந்து இறங்கிட்டேன், நம்ம ஊர் ஏர்போர்ட்டு தான், ஆனா இங்க குவாரண்டைன் பண்ணணும், இந்த கொரோனா டெஸ்ட் எடுக்கணும்னு நிறைய ரெகுலேஷன்ஸ் போடுறாங்க, அதனால கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்குமா, இதெல்லாம் முடிச்சிட்டு நான் அங்க வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் போல இருக்கு அப்படின்ற மாதிரியே சொல்றாங்க. பரவாயில்ல டைம் ஆகட்டும், அதுக்குள்ள இந்த பொருள் எல்லாம் வந்து இறங்கிடும், அவருக்கு சுவையா நம்ம சமைச்சு வைப்போம், நீங்க வரும்போது கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டு வந்துருங்க, இங்க வந்து சாப்பிட்ற மாதிரி வந்துருங்கன்ற மாதிரியும் அவங்க பொண்டாட்டி சொல்றாங்க. இப்போ அவங்க ஹஸ்பண்ட் வரப்போ என்ன புடவையை கட்டலாம் அப்படின்ற மாதிரி பீரோ திறந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதே வேளையில அவங்க ஹஸ்பண்ட் பரமேஸ்வரன் வர திரும்பி கால் பண்ண, என்னங்க வேலையெல்லாம் முடிஞ்சுதா கிளம்பிட்டீங்களான்ற மாதிரி கேட்க, அட இல்லம்மா இங்கதான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், போர் அடிக்குதுன்னு கால் பண்ண, சரிவா நம்ம திரும்பி அந்த ஃபர்ஸ்ட் நைட் கதையை பேச ஆரம்பிக்கலான்ற மாதிரி திரும்பி அவர் ரொமான்டிக்கா பேசுறாரு. ஒரு கட்டத்துல அந்த வேலைக்கார முருகன் இருக்காரு பாத்தீங்களா, அவருமே நம்ம அபர்ணாவோட வீட்டுக்கு வந்து அவங்க கேட்ட நண்டு, மீன், முட்டை, சிக்கன் எல்லாத்தையும் வச்சுட்டு போறாருங்க. எல்லா பொருளும் வந்து இறங்கிடுச்சு. இப்ப எல்லாத்தையும் நம்ம ஹீரோயின் தான் சமைக்கணும். ஆனா அவங்களுக்கு சமையல் சுத்தமா வராதுங்க. ஆனா என்னடா பண்றதுன்னு சொல்லி அங்க தவியா தவிக்கிறாங்க. எதுக்கோ அவங்க வீட்டு பக்கத்துல ஒரு பாட்டியம்மா இருப்பாங்கல்ல, அவங்க கிட்டயும் உதவி கேட்கலாம், அவங்களையே வந்து சமைக்க வைக்கலாம்னு சொல்லிட்டு, பாட்டியம்மா கொரோனாலாம் எனக்கு இல்ல, எப்படின்னா வந்து ஹெல்ப் பண்ணுங்களேன், என் புருஷன் வேற வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கான், எவ்வளோத்தையும் என்னால சமைக்க முடியுமா, நான் பாவம் இல்லைன்ற மாதிரிலாம் கேட்க, ஏமா நீ இல்லைன்னு சொல்லிடுவ, ஆனா வெளியே வந்து எனக்கு கொரோனா வந்ததுன்னு வையா, எனக்கு 80 வயசு அவ்வளவுதான், நான் போய் சேர்ந்தேன்னா இங்க இரும்பிக்கிட்டே இருக்கிற என்னோட புருஷனை யாரு பாத்துப்பா, நல்லா தெரிஞ்சுக்கோ, பொண்டாட்டி இருக்கும் போது புருஷன் போய் சேர்ந்துட்டா பொண்டாட்டி தாங்கிப்பா, ஆனா புருஷன் இருக்கும் போது பொண்டாட்டி போய் சேர்ந்துட்டா அதை புருஷனால தாங்கவே முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டுருவான். அதுவும் பிள்ளைங்க பேர குழந்தைங்கெல்லாம் அவனை அவமானப்படுத்தியே சாவடிச்சிடும். அதுக்காக தான் சொல்றேன், என்னால வெளியே வர முடியாது, உன்னோட புருஷன் தானே, உண்மையிலே அவன் மேல உனக்கு காதல் இருந்ததுன்னா அந்த காதலோட நீ சமை, கை கூடியும் வரும் அப்படின்ற மாதிரியும் சொல்ல இவங்களும் நிறைய யோசிக்கிறாங்க. அங்க ஆத்து மீனை வேற புடிச்சிட்டு வந்திருக்காங்களா, அந்த மீன் வேற தண்ணியில இன்னும் துள்ளிக்கிட்டே இருக்குங்க.
எப்படியோ அந்த மீனை போட்டு அறுத்து சாகடிச்சு ஒரு யூடியூப் வீடியோலையும் 12 நிமிடத்தில் மீனை சமைப்பது எப்படின்ற மாதிரிலாம் பார்த்து ஒரு மீன் குழம்பையோ வைக்கிறாங்க. பரவாயில்ல, நல்லா நாட்டுக்கோழியாவே வாங்கிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. முதல்ல மிளகுத்தூளெல்லாம் போட்டு அந்த கோழியையும் சுத்தம் பண்ணிட்டு சூப்பரா அந்த கோழியை ஃப்ரை பண்ணவும் செய்யறாங்க. இப்ப எல்லாத்தையும் யூடியூப் வீடியோ வச்சு சமைச்சிட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து ஹால்லையும் வைக்கிறாங்க. இதுக்கே மணி கிட்டத்தட்ட 2 ஆயிடுதுங்க. அதை அம்புட்டியோ அப்பயே சாப்பிடணுன்ற அளவுக்கு நம்ம அபர்ணாக்கு ஆசை இருந்தாலும் புருஷன் வர வரைக்கும் நாக்க கட்டுப்பிடிச்சு போன்ற மாதிரி கொஞ்சம் அமைதியா ஆகுறாங்க. இப்ப அப்படியே வந்து கண்ணாடியில பார்த்தா சமைச்சு வேர்வெல்லாம் வழிஞ்சி அவங்களோட கோலமே கொஞ்சம் அலங்கோலமா மாறிடுதா. ஐயோ நம்ம புருஷன் வரப்போ நம்ம இப்படியா இருக்குதுன்னு சொல்லி வேகமா குளிச்சுட்டு வந்துடலான்னு சொல்லியும் பாத்ரூமுக்குள்ள போக அப்பா அவங்க ஹஸ்பண்ட் கால் பண்றாரு. என்னங்க கிளம்பிட்டீங்களான்ற மாதிரி கேட்க, அப்பாடா இப்பதாம்மா எல்லாமே முடிஞ்சது கிளம்பிட்டேன். அப்படியா சீக்கிரம் வந்துடுவீங்களா, கார் பிடிச்சிட்டீங்களான்ற மாதிரி கேட்க, இங்க ஏதோ குவாரண்டைனாமே லாக்டவுன் போட்டிருக்கிறதுனால கார் எதுவுமே கிடைக்கலமா. ஐயோ என்னங்க பண்ண போறீங்க, அதெல்லாம் பாத்துக்கிறேன் வந்துடுவேன். சரிங்க சீக்கிரமா வாங்க, நீங்க வரத்துக்குள்ள இங்க நான் பெட்டெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு எப்படி இருந்ததோ அப்படி செட் பண்ணி வச்சிடுறேன்ற மாதிரி இவங்க சொல்ல, அப்படியா அப்படி பண்ணி வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோன்ற மாதிரி அவரு கேட்க இவங்களுக்குள்ள ஒரு சின்ன ரொமான்ஸ் வருதுங்க. இப்ப இவங்களும் வேகமா குளிக்க போறாங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து கால் வருது. யோ வீட்டுக்கு தானேயா வர, ஏன்யா கால் பண்ணிக்கிட்டே இருக்க, உங்ககிட்ட பேசாம இருக்க முடியலமா? சரி ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லு அப்படின்ற மாதிரி உலகத்திலேயே ரொம்ப பழமையான விளையாட்டு எது அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க அவரும் செஸ்ஸா இதுவா அதுவான்னு சொல்லி நிறைய ஆன்சர் பண்றாரு. பட் எல்லாமே தப்பா இருக்குங்க. ஒரு கட்டத்துல அவருக்கு போன்ல சிக்னல் கிடைக்காமையும் கட்டாக அப்ப இவங்க வீட்டு வாசல்ல ஒரு குடிகாரர் வந்து கொஞ்சம் வயசானவரும் கூடங்க. அப்படி அந்த குடிகாரரு போதையில வளரிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஊரோட எல்லையில ஏதோ ஒரு பையன் பேக் எல்லாம் மாட்டு வந்தான்பா, அந்த பக்கம் போற வண்டி மோதி ஊர் எல்லையிலேயே செத்து போயிட்டான்பா, பாவம் எவன் வீட்டுக்கு வந்தானோ யாரோட புருஷனோன்ற மாதிரிலாம் அவரு பேசிக்கிட்டு இருக்க இதை எல்லாமே வீட்டுல இருந்து கேட்டு நம்ம ஹீரோயின் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. நம்ம கணவரா தான் இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒன்னும் புரியாம அவங்க கணவருக்கும் கால் பண்ணி பார்த்தா போன் not ரீச்சபிள்ல இருக்குங்க. இப்போ அங்கேயே மயக்கம் போட்டு விழறாங்க. அப்படியே கட்டாச்சுன்னா கொஞ்ச நேரத்துல இருந்தே அவங்க ஹஸ்பண்டோட போன்ல இருந்து ஒரு கால் வருதுங்க. இவங்க எடுக்கிறதுக்குள்ள கட்டாகவும் செய்யுது. இவங்க திரும்பி பண்ணி பார்த்தா திரும்பி நாட் ரீச்சபிள்னு வருது. இப்போ ஒண்ணுமே புரியலைங்க. இவங்க எதிர் வீட்டுல இருக்கிற அந்த பாட்டிக்கிட்டையும் வந்து ஊருக்குள்ள அந்த குடிகாரன் இப்படிலாம் பேசிக்கிட்டு போறான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி என் ஹஸ்பண்டுக்கு தான் இப்படி ஆயிடுச்சோன்னு பயமா இருக்குன்ற மாதிரிலாம் சொல்ல, முதல்ல எதுக்காகவும் இப்படி பயந்துகிட்டு இருக்காத, ஒன்னும் ஆயிருக்காதுன்னு நீ முதல்ல நம்பு, ஊர்ல எப்படிதாம்மா கண்ணு வச்சு எதனா பேசிக்கிட்டே இருப்பானுங்க, தட்டி விடு, கொஞ்ச நேரத்துல அவரே கால் பண்ணுவாரு பாரு அப்படின்ற மாதிரியும் தைரியம் சொல்லி அந்த பாட்டி அனுப்ப இப்ப வீட்டுல வந்து டிவி வச்சு பாக்குறாங்க. டிவில வேற இந்த லாக்டவுன் சமயத்துல நிறைய பேர் சொந்த ஊர்களுக்கு திரும்ப முடியாம கஷ்டப்பட்டு ரோட்ல நடந்து போறதெல்லாம் பார்த்து ரொம்ப சோகம் அடைகிறாங்க. என்னதான் இந்த நோய் பரவக்கூடாதுன்னு சொல்லி லாக்டவுன் போட்டிருந்தாலும் மக்களுக்கான அடிப்படை வசதி கூட அந்த நேரத்துல அரசாங்கம் பண்ணி கொடுக்காம போயிடுச்சேன்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு பெருத்த சோகமா இருக்குங்க. இதுக்கு மேலேயும் பொறுத்தது போதும், பேசாம நம்மளே ஊர் எல்லையில போயிட்டு உண்மையாலே அங்க இருக்கிறது யாருன்னு பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அங்க இருந்து வேகமா கிளம்ப அப்பா அவங்க நம்பருக்கு ஒரு கால் வருதுங்க. அவங்க ஹஸ்பண்ட் பரமேஸ்வரனோட போன்ல இருந்துதான் கால் எடுக்கிற அவங்களும் எங்க சேஃபா தான் இருக்கீங்களா, எங்க இருக்கீங்கன்ற மாதிரி கேட்க, ஆனா ஒரு லேடி பேசுறாங்க.
யாரு நீங்க? நான் உங்க ஹஸ்பண்டோடைய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. அவ ஏர்போர்ட்ல இறங்குனதுக்கு அப்புறம் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்காக என்னோட வீட்டுக்கு வந்தான். போனை இங்க தான் சார்ஜ் போட்டு வச்சிருக்கான். அவன் கிளம்பிக்கிட்டு இருக்கான். எவ்வளவு நேரம் சார்ஜ் டவுனா இருந்ததுனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணல, அதான் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றதுக்கு ஃபோன் பண்ணன்ற மாதிரியே சொல்ல இவங்களுக்கு அப்பதாங்க உயிரே வருது. இப்ப அந்த பாட்டி அம்மா கிட்டயும் இந்த விஷயத்த சொல்ல, சரிம்மா உன் ஹஸ்பண்ட் வரப்போ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரூம் எல்லாம் ரெடி பண்றேன்னு சொன்னியே அதெல்லாம் பண்ணிட்டியான்ற மாதிரி கேட்க, ஆத்தாடி அதை மறந்துட்டேன்னு சொல்லி இப்போ அதே சந்தோஷத்தோட வேகமா அந்த ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரூம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துலயே உங்க ஹஸ்பண்ட் வேற கால் பண்ண, உங்களுக்காக நானும் பெட்டும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்க இருக்கீங்கன்ற மாதிரி கேட்க, நான் ஊர் எல்லைக்கே வந்துட்டேமா, ஆனா ஆத்த கடந்து வரணும் போல இருக்கு, அங்க எந்த படகுமே இல்லையான்ற மாதிரி இவங்களும் கேட்க, படகுக்காரன் எவனுமே இல்ல, பிரிட்ஜ் வேற உடஞ்சு போயிடுச்சுன்னு சொல்றாங்க. என்ன பண்றதுன்ற மாதிரி அவரும் சொல்ல, என்னடா இது நம்மளுக்கு சோதனை மேல சோதனை வந்துகிட்டே இருக்கேன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி ரொம்பலாம் யோசிக்காத, நான் தான் நல்லா ஸ்விம் பண்ணுவேன்ல, அப்படி இந்த ஆத்த கடந்து வந்துடுறேன்ற மாதிரி சொல்ல, எங்க எதனா ஆயிட போகுது மா, நான் அமெரிக்கால வளர்ந்தவமா, எனக்கு தெரியாத ஸ்விம் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு அவரும் போனை கட் பண்றாரு. இப்ப இவங்க பயத்தோட தன்னோட கணவர் எப்படின்னா ஊருக்குள்ள வந்துடணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிட்டே இருக்க, அப்ப திரும்பி அவங்க வீட்டு வாசல்ல ஒரு குடிகாரர் வந்து, ஏமா ஆத்தோரத்துல ஏதோ பாடி கிடக்காமே, எனக்கு தெரிஞ்சு இந்த அபர்ணாவுடைய ஹஸ்பண்டா தான் இருக்கணும், அபர்ணா கதவை தர அப்படின்ற மாதிரியும் அவர் கத்துறாரு. ஆல்ரெடி இந்த குடிகாரன் ஆல்ரெடி ஊர் எல்லையில ஒரு பாடி இருந்ததுன்னு சொல்லி நம்மள பீதியாக்க விட்டான், இப்போ இதையும் சொல்லி நம்மள பீதியாக்க பாக்குறான், என்னதான் வேணும்ன்ற மாதிரி நம்ம அபர்ணாவும் கோவப்பட்டு கத்த, எப்படியோ உன்னோட ஹஸ்பண்ட் செத்து போயிருப்பான், நீயும் அவனுக்காக ரொம்ப நாளமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் வேணா வீட்டுக்குள்ள வந்து உன்னோட ஹஸ்பண்டா மாறிக்கவான்ற மாதிரி அவன் ரொம்ப ஓவரா பேசுறாங்க. இவங்களுக்கும் பயங்கர கோவம் வந்து ஒரு அருவா எடுத்துட்டு வந்து அவனை வெட்டலான்னு பார்க்க, அதுக்குள்ள போலீஸ்காரங்க வந்து அவனை புடிச்சிட்டு போறாங்க. மணி இப்போ 5 ஆகுதுங்க. இவங்க ஹஸ்பண்டுக்கு இவங்க கால் பண்ணியும் பாக்குறாங்க. அவரும் போன் எடுக்கிறாரு, ஆனா பேசவே மாட்டுறாரு. இவங்க திரும்பி கொஞ்சம் பயப்பட செய்யறாங்க. எங்க எதனா பேசுங்க, என்னாச்சுன்ற மாதிரி கேட்க அவருக்கு மூச்சு வாங்குற மாதிரி பயங்கரமான சவுண்ட் எல்லாம் கேக்குதுங்க. ஐயோ என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சுன்ற மாதிரி ரொம்ப பதறி போறாங்க. எங்கங்க இருக்கீங்க, ஆத்தோரத்துலயா, உடனே வந்துடுற உடனே வந்துடுறேன்னு சொல்லி அந்த குடிக்காரன் சொன்ன மாதிரி ஹஸ்பண்டுக்கு ஏதோ ஆயிடுச்சு போலன்னு சொல்லி திரும்பி சாமி கிட்ட வந்து, ஏமா எனக்கு இப்படியான சோதனைகள்லாம் கொடுக்குற, 1.5 மாசமா தன்னோட கணவருக்காக நான் எவ்வளவு காத்திருந்தேன், இப்படி ஆகுதேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இப்ப வீட்டுல இருந்து அவங்க வெளியே ஓடி வரும்போது வேற கால் வேற தடுக்கி இவங்க தலையில வேற அடிபடுதுங்க. இப்ப எப்படியோ வீட்டை விட்டு வெளியே வராங்க. ஊரே லாக்டவுன்ல இருக்குங்க. அங்க ஆத்த நோக்கியும் ரொம்ப பரபரப்பா ஓடுறாங்க. அந்த இடத்துல இவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருக்குங்க. அவங்க ஹஸ்பண்ட் மாட்டிக்கிட்டு வந்த அந்த பேக் இருக்கு பாத்தீங்களா, அது ஓரமா கிடக்கு. இவங்களுக்கு ஒரு செகண்ட் ஒண்ணுமே புரியலைங்க. அந்த பேக்கை திறந்து பார்த்தா அவங்க ஹஸ்பண்ட் இவங்களுக்காக ஒரு பொம்மை வாங்கிட்டு வந்திருக்காரு. இன்னொரு பக்கம் ஒரு செயினையும் வாங்கிட்டு வந்திருக்காரு. அது ரெண்டுத்தையும் பார்த்து கதறி அழுக அவங்க ஹஸ்பண்ட் எழுதி வச்ச ஒரு லெட்டர் வேற இருக்குங்க. உன்னை எப்படிலாம் லவ் பண்ண, உன்னை எவ்வளோலாம் மிஸ் பண்ண, இதுக்கப்புறம் உன்னையும் கூட்டிட்டு போறதுக்கு தான் இங்க வந்திருக்கன்ற மாதிரி அந்த லெட்டர்ல போட்டிருக்க. இப்படி எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில இந்த ஆத்தோட போயிட்டான் போல இருக்கேன்ற மாதிரி அவங்க கதறி அழுகுறாங்க. என்னோட தாலியும் வெளியே எடுத்து பார்த்துட்டு எவ்வளவு சோதனைகள் ஒரு பொண்ணுக்கு வரணுமா, எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம இந்த மேரேஜை பண்ணோம், எவ்வளவு எதிர்ப்புக்கு அப்புறம் நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்றோம், ஆனாலும் ஒரே ஒரு நாள் மட்டும் குடும்பம் நடத்திட்டு இப்ப மொத்தமா விட்டுட்டு போயிட்டான்ற மாதிரி அழுகும் போது தான் அந்த இடத்துல அவங்க ஹஸ்பண்ட் வந்து நிக்கிறாருங்க. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு சந்தோஷ வெள்ளத்துல ஒண்ணுமே புரியல. இப்போ அவங்க மனசுல நினைச்ச மாதிரி அந்த சந்தோஷமான வாழ்க்கைய அவங்க கணவர் கூட சேர்ந்து ஆரம்பிக்கிற மாதிரியும் இந்த கதையை முடிக்கிறாங்க. கடைசி வரைக்கும் அவங்க கணவர் யாரு, பக்கத்து வீட்டுக்காரங்க யாரு, என்ன ஏதுன்னு சொல்லி யாரையுமே காமிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு சோலோ பெர்ஃபார்மன்ஸா நம்ம ஹீரோயின் தான் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்க ஹஸ்பண்டுடைய போட்டோ மட்டும் காமிச்சிருப்பாங்க. அது எப்படி ஒரே ஒரு ஆள் நடிக்கிறாங்கன்னு சொன்னீங்க, போட்டோ காமிச்சா மட்டும் ஓகேவான்னு கேட்டீங்கன்னா இதுல தாங்க நான் முன்ன சொன்ன அந்த முக்கியமான விஷயம் இருக்கு. அதுல அவங்க ஹஸ்பண்ட் போட்டோவா காமிச்ச அந்த பரமேஸ்வரன் இருக்காரு பாத்தீங்களா, அவர் உண்மையாலேயே இறந்து போயிருக்காரு. மேபி இந்த டைரக்டருடைய சொந்தங்களா இல்லைன்னா தெலுங்கு ஆக்டர் யாருன்னா இருக்கலாம். அது யாருன்றது உண்மையில தெரியல. ஆனா படத்துல அவரு உயிரோட இருக்கிற மாதிரி தான் இந்த கதையை முடிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஆரம்பிக்கும் போதே அவருக்கான அஞ்சலியை செலுத்திட்டு தான் ஆரம்பிப்பாங்க. ஸோ ஒரு வித்தியாசமான முறையில ஒரு வித்தியாசமான முயற்சி தான் இந்த படம். தெலுங்குல மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. வாய்ப்பு இருந்தா பாருங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.